அனைவருக்கும் வணக்கம். கன்னிராசிக்காரர்களுக்கு குரு பெயர்ச்சி எப்படி அமைய போகிறது? குரு பகவானின் அமைப்பு காரணமாக புதையல் கிடைக்கக்கூடிய அதிர்ஷ்ட யோகம் கன்னிராசிக்காரர்களுக்கு எந்தெந்த விஷயங்கள்ல கிடைக்க இருக்கிறது? அது மட்டுமல்லாது குரு பகவானின் அமைப்பு காரணமாக அலட்சியம் இல்லாமல் அவசியமாக எந்தெந்த விஷயங்கள்ல கண்ணும் கருத்துமாக செயல்பட வேண்டிய ஒரு சூழ்நிலை உருவாகி இருக்கிறது என்பதை சற்று விரிவாக குடும்பம், உத்தியோகம், தொழில்துறை, கலைத்துறை, அரசியல் துறை, பெண்மணிகள், மாணவ மாணவியர் என அனைவருக்கும் எப்பேற்பட்ட மாற்றத்தை ஏற்படுத்த இருக்கிறது என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம் வாங்க. கன்னிராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ஏப்ரல் மாதம் 22ஆம் தேதி நிகழ இருக்கக்கூடிய இந்த குரு பெயர்ச்சியில் குரு பகவான் 7ஆம் இடத்திலிருந்து 8ஆம் இடத்திற்கு மாறுகிறாருங்க. அஷ்டமஸ்தானத்திற்கு குரு பகவான் செல்கிறாருங்க. பொதுவாக அஷ்டமஸ்தானத்தில் குரு பகவான் சஞ்சரிப்பது பெரிய அளவிற்கு நன்மை கிடைக்க இயலாத ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. இருப்பினும் குரு பார்க்கின் கோடி நன்மை என்பார்கள். அப்படிப்பட்ட குரு பகவானுடைய சுப பார்வை மிக அதீதமாக கன்னிராசிக்காரர்களுக்கு பல்வேறு விஷயங்கள்ல கிடைக்கிறதுங்க. அப்படி கிடைப்பதன் காரணமாக எதிர்பாராத பல நன்மைகள் கிடைப்பதற்கான வாய்ப்பும் சாத்தியக்கூறுகளும் இருக்கிறது. ஏனென்றால் அது மட்டுமல்லாது நவ கிரகங்களில் மிக முக்கியமாக இருக்கக்கூடிய சனி பகவான் 6ஆம் இடத்துல மிக வலுவாக ரூணரோக சத்ருஸ்தானத்துல அமர்ந்து சஞ்சரிக்கிறாருங்க. அவர் அப்படி சஞ்சரிப்பதன் காரணமாக அதிர்ஷ்ட யோகங்கள் நிரம்பி கிடைப்பதற்கான வாய்ப்பு கன்னிராசிக்காரர்களுக்கு உருவாகி இருக்கிறது. இந்த தருணத்துல அஷ்டமஸ்தானத்தில் குரு பகவான் சஞ்சரிப்பதால் மிகப்பெரிய அளவிற்கு பாதிப்பு எதுவும் இல்லைங்க. ஏனென்றால் குரு பகவானுடைய சுப பார்வை மிக அதீதமாக கன்னிராசிக்காரர்களுக்கு பல்வேறு விஷயங்கள்ல கிடைப்பது கூடுதல் சிறப்பான ஒன்றாக பார்க்கப்படுகிறது. எனவே பெரிய அளவிற்கு பாதிப்பு இல்லாத ஒரு குரு பயிற்சியாக இந்த குரு பயிற்சி அமைகிறதுங்க. அதே சமயம் குரு பகவானுடைய அமைப்பு காரணமாக அலட்சியம் இல்லாமல் சில விஷயத்தில் கவனமாக நடந்து கொண்டால் அதிர்ஷ்ட புதையல் கிடைப்பதோடு பல்வேறு விதமான நன்மைகளும் அதிர்ஷ்டமும் கிடைப்பதற்கான வாய்ப்பும் சாத்தியக்கூறுகளும் இருக்கிறது என்பதை குரு பகவான் உறுதிப்படுத்துகிறாருங்க. பொதுவாக குரு பகவானை பொறுத்த வரைக்கும் 2, 3, 5, 7, 9 மற்றும் 11 ஆகிய இடங்கள்ல சஞ்சரிக்கும் போது அபரிவிதமான நன்மையும் செல்வ செழிப்பும் அபரிவிதமான மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் அள்ளித்தரக்கூடிய ஒரு அமைப்பில் சஞ்சரிப்பாருங்க. ஆனால் அதே சமயம் ஜென்ம ராசியிலோ அல்லது அஷ்டமஸ்தானத்திலோ சஞ்சரிக்கும் போது குரு பகவானிடமிருந்து பெரிய அளவிற்கு நன்மைகள் கிடைக்க இயலாத ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. இருப்பினும் குரு பகவான் நவ கிரகங்களிலே முழு சுப கிரகமாக பார்க்கப்படுகிறாருங்க. தோஷமற்றவராக இருக்கிறாருங்க குரு பகவான். எனவே அவர் அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் நிச்சயம் பாதிப்பு எதுவும் இல்லை என்பதை அவர் உறுதிப்படுத்துகிறார். எனவே கன்னிராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு குரு பயிற்சியாக பார்த்து இந்த குரு பயிற்சியிலாவது நமக்கு நல்லது நடந்து விடாதா, நாம் வாழ்வில் முன்னேற்றம் அடைந்து விட மாட்டோமா, ஏன் நமக்கு மட்டும் இவ்வளவு கஷ்டங்கள், வேதனைகள், சோதனைகள் வாழ்வில் நிரம்பி வழிகின்றன என்று தினம் தினம் வருத்தப்பட்டு கொண்டிருப்பவர்களுக்கு நிச்சயம் இந்த குரு பயிற்சி மிக பெரிய அளவிற்கு மாறுதலையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தக்கூடிய ஒன்றாக அமைகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. ஏனென்றால் அலட்சியம் இல்லாமல் அவசியமாக அனைத்து விஷயத்தையும் சற்று உற்று நோக்கி செயல்பட்டாலே போதும், மிகப்பெரிய அளவிற்கு மாறுதலும் முன்னேற்றமும் கிடைக்கும் என்பதில் துளியளவும் சந்தேகமே இல்லை. இப்படிப்பட்ட இந்த தருணத்தில் குடும்ப சூழ்நிலை எப்படி அமைகிறது என்று பார்த்தால் குரு பகவானை பொறுத்த வரைக்கும் முழு சுப கிரகமாக இருக்கிறாருங்க. அவர் அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சரித்தாலும் கூட திருமணம், குழந்தை பாக்கியம் போன்றவற்றில் எந்த விதமான தடையும் ஏற்படாது. உத்தரக்காரராக இருக்கக்கூடிய குரு பகவானுடைய சுப பார்வை மிக அதீதமாக கன்னிராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது. எனவே அஷ்டமஸ்தானமாக இருந்தாலும் திருமணம் மற்றும் குழந்தை பாக்கியம் இரண்டும் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு கன்னிராசிக்காரர்களுக்கு இருக்கிறது. இதில் எந்த விதமான பாதிப்பும் இல்லை. எனவே மங்களகரமான பல சுப நிகழ்ச்சிகள் வீட்டில் நடைபெறுவதற்கான வாய்ப்பும் யோகமும் அதிர்ஷ்டமும் நிரம்பி இருக்குங்க. இந்த குரு பெயர்ச்சியின் காரணமாக குடும்பத்தில் பல்வேறு விதமான குழப்பங்கள் இருந்தால் அவை அனைத்தும் தீர்வதற்கான வாய்ப்பும் சாத்தியக்கூறுகளும் இருக்குங்க. குடும்பஸ்தானத்திற்கு குரு பகவானுடைய சுப பார்வை மிக அதீதமாக கிடைப்பது இதற்கு ஒரு மிக முக்கிய காரணமாக பார்க்கப்படுகிறது. எனவே குடும்பத்தில் ஏற்படக்கூடிய சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் கூட உடனடியாக சரி செய்யப்பட்டு ஒற்றுமை அதிகரிப்பதற்கான வாய்ப்பு இந்த குரு பெயர்ச்சி காலகட்டம் முழுவதும் அமைகிறது என்பதை குரு பகவான் உறுதிப்படுத்துகிறார். மேலும் பூர்வீக சொத்துக்கள்ல சின்ன சின்ன குழப்பங்களும் பிரச்சனைகளும் இருக்கலாம். இருப்பினும் நீங்கள் எதிர்பார்த்தபடியே குடும்ப முன்னேற்றத்திற்கு நல்ல வருமானம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு, அதிர்ஷ்ட புதையலாக கிடைப்பதற்கான வாய்ப்பு பூர்வீக சொத்துக்கள் மூலமாக கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் மிக அதீதமாக இருக்கிறது. கன்னிராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் குடும்பத்திற்கு நீடித்த நிரந்தர வருமானம் கிடைக்கக்கூடிய வகையில் நல்ல பல வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கிறாருங்க குரு பகவான். அதை சரியாக பயன்படுத்தி கொண்டாலே போதும், சிந்தித்து செயல்பட்டாலே போதும், நிச்சயம் மிகப்பெரிய மாறுதலும் முன்னேற்றமும் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு கன்னிராசிக்காரர்களுக்கு உருவாகியிருக்கு என்பதை குரு பகவானுடைய சஞ்சார நிலை மிக தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறது. உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் குரு பகவான் அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் சில விஷயங்கள்ல சற்று கூடுதல் அலைச்சலும் சிரமமும் இருப்பதற்கான வாய்ப்பும் சாத்தியக்கூறுகளும் இருக்கிறது. உத்தியோக இழப்பு, வேலையின்மை போன்ற எதுவும் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் இல்லை என்பதை குரு பகவான் மிக தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க. சற்று சிரமம், அலைச்சல் கூடுதலாக இருக்கலாம், பெரிய அளவிற்கு பாதிப்பு எதுவும் இல்லை. நீடித்த நிரந்தர வேலை வாய்ப்பு கிடைப்பதற்கான யோகமும் கன்னிராசிக்காரர்களுக்கு மிக அதீதமாக இருக்கிறது. ஏனென்றால் ஜீவனக்காரராக இருக்கக்கூடிய சனி பகவான் மிக வலுவாக சஞ்சரிப்பதை இதனால் உறுதிப்படுத்துகிறது. எனவே குரு பகவான் அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சரித்தாலும் கூட அரசு வேலை கிடைக்கக்கூடிய ஒரு ராசியில் முதன்மை ராசியாக இந்த கன்னி ராசியும் பார்க்கப்படுகிறது. வெளிநாட்டு வேலை வாய்ப்பு மற்றும் புதிய வேலை வாய்ப்பு, சொந்த வேலை வாய்ப்பு போன்ற அனைத்துமே உங்களுக்கு கிடைப்பதற்கான யோகம் நிச்சயமாக இருக்கிறது. அதில் எந்த விதமான தடையும் இல்லை என்பதை குரு பகவான் உறுதிப்படுத்துகிறார். தொழில்துறை, வியாபாரத்துறையை பொறுத்த வரைக்கும் திட்டமிடுதலும் அளவான முதலீடும் மிக முக்கியமாக தேவைப்படுதுங்க. பங்குச்சந்தை முதலீடு போன்ற முக்கியமற்ற விஷயங்கள்ல அதீத கவனம் செலுத்த வேண்டாம். உற்பத்தி சார்ந்த விஷயங்களிலும் அதே சமயம் தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய விஷயங்களிலும் கண்ணும் கருத்துமாக செயல்பட்டால் தொழில்துறையில திடீர் கோடீஸ்வரர் ஆவதற்கான வாய்ப்பும் அதிர்ஷ்ட புதையல் கிடைப்பதற்கான வாய்ப்பும் மிக அதீதமாக கிடைக்கிறது என்பதை குரு பகவானுடைய சஞ்சார நிலை மிக தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறது. ஏனென்றால் இந்த காலகட்டத்தில் அஷ்டமஸ்தானத்தில் குரு பகவான் இருப்பதால் தொழில் ரீதியான விஷயங்களும் வியாபார ரீதியான விஷயங்களும் ஒரு முறைக்கு 4-5 முறை யோசித்து செயல்படுங்க. அரசாங்க சார்ந்த விஷயங்களும் நிதி நிறுவனம் சார்ந்த விஷயங்களிலும் சின்ன சின்ன தடைகள் இருக்கலாம். பெரிய அளவிற்கு எந்த விதமான பாதிப்பும் நிச்சயமாக ஏற்படாது. கல்வியை பொறுத்த வரைக்கும் நல்ல முன்னேற்றம் கிடைக்குங்க. பெரிய அளவிற்கு எந்த விதமான பாதிப்பும் இல்லை என்பதை குரு பகவான் உறுதிப்படுத்துகிறார். விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் விவசாயம் சார்ந்த பணிகளில் சற்று கடுமையாக உழைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கும். விளைத்தாலும் கூட உங்களுடைய விளைபொருட்களுக்கு நல்ல விலை கிடைக்குங்க. லாபம் அதிகரிப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. எனவே கடுமையாக உழைக்கிறோமே என்று எண்ணி வருத்தப்பட வேண்டாம். அதற்கு ஏற்ற பலன் உங்களது கையிலே கிடைக்கக்கூடிய வாய்ப்பு நிச்சயமாக இருக்கிறது. மேலும் கால்நடை அபிவிருத்தி அடையக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. சொந்தமாக பால் பண்ணை அமைத்தல் மற்றும் பல்வேறு விதமான விவசாயம் சார்ந்த பணிகளில் ஈடுபடலாம். நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். கலைத்துறை மற்றும் அரசியல் துறையை பொறுத்த வரைக்கும் இரண்டு விஷயங்களிலும் சற்று விழிப்புணர்வுடன் செயல்படுங்க. ஏனென்றால் இரண்டு துறைகளிலும் சில சின்ன சின்ன தடைகள் முதல் சின்ன சின்ன வாய்ப்புகள் கை நழுவி செல்வதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. எனவே கண்ணும் கருத்துமாக அலட்சியம் இல்லாமல் செயல்பட்டால் போதும். இந்த இரண்டு துறைகளிலும் உங்களுக்கென ஒரு தனி இடத்தை பிடிப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக அரசியல் மற்றும் கலைத்துறையில் இருக்கிறது என்பதை குரு பகவான் உறுதிப்படுத்துகிறாருங்க. எனவே அரசியல் மற்றும் கலைத்துறையில் இருப்பவர்கள் சற்று விழிப்புணர்வுடன் நடந்து கொள்ள வேண்டிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் பெண்மணிகளின் நலனுக்கு பொறுப்பேற்ற மிக முக்கியமான கிரகமாக இருப்பவர் குரு பகவான் தாங்க. குரு பகவான் அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் பெண்மணிகளுக்கு நிச்சயம் மிகப்பெரிய அளவில் பாதிப்பு இல்லை. சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கலாம், பெரிய அளவிற்கு எந்த விதமான பாதிப்பும் இல்லைங்க. ஏனென்றால் குரு பகவான் உட்பட பல கிரக நிலைகள் இந்த காலகட்டத்தில் பெண்மணிகளுக்கு பல நன்மை தரக்கூடிய ஒரு அமைப்பில் சஞ்சரிக்கின்றன. சுக்கிரன், சனி உட்பட பல கிரக நிலைகள் பெண்மணிகளுக்கு சாதகமாக சஞ்சரிக்கக்கூடிய இந்த தருணத்தில் அற்புதமான மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் பெறுவதற்கான வாய்ப்பும் சாத்தியக்கூறுகளும் மிக அதீதமாக உருவாகி இருக்கிறது. எனவே இதை சரியாக பயன்படுத்தி கொண்டால் நிச்சயம் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். மேலும் கன்னிராசிக்காரர்கள் இந்த குரு பெயர்ச்சியை மிக சிறந்த மகிழ்ச்சிகரமான குரு பெயர்ச்சியாக மாற்றிக்கொள்வதற்கு வாரத்தில் வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள குரு பகவான் ஆலயம் சென்று வழிபாடு செய்யுங்கள். அப்படி செய்வதன் மூலம் அதீதமான நன்மையும் முன்னேற்றமும் கிடைப்பதற்கான வாய்ப்பும் சாத்தியக்கூறுகளும் இருக்கிறது. இயன்றால் அவருக்கு பிடித்த பசுவிற்கு உணவளியுங்கள். அப்படி செய்யும் போது கன்னிராசிக்காரர்களுக்கு நிச்சயம் பல மடங்கு நன்மை கூடுதலாக கிடைக்கும் என்பதில் துளியளவும் சந்தேகமே இல்லை.